Tamil ஒரு ஆலமரத்து நிழல், Tamil சட்டைக்குள் புகுந்து சடுகுடுபாடும் தென்றல், Tamil கோடையில் நம் தலையின் மீது தூவி விட்டு போகிற பன்னீர் மேகம். விடுமுறை விடப்பட்ட சேலை எப்படி கசங்கும்? அது காலையில கசங்காத சேலையாவ கட்டி கொண்டு வெளியேறுவாள். நீ போ. திருவண்ணாமலை காட்டுகிற இந்த மத நல்லிணக்கத்தை தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா பின்பற்ற வேண்டும். சேலை கசங்கணும், பூக்கள் வந்து உதிரணும், பொட்டு அழியணும். புரிந்து நீங்கள் கைதட்டினால் உங்களோடு சேர்ந்து நானும் கைதட்டுவேன். வைரமுத்து சொல்லிவிட்டார் என்பதற்காக கைதட்டினால் என் கைகளை நான் பிரித்துக் கொள்வேன். நீங்கள் மதுவில் மறந்து உங்கள் உடம்பை மறக்க பார்க்கிறீர்களா? தமிழில் திளைத்து உங்கள் புத்தியை செழிக்க வைக்க பார்க்கிறீர்களா? பகல் என்று சொன்னவுடன் ஒரு வெளிச்ச படலம் வந்துவிட்டு போகிறது. பகல் என்பது அறிவை ஊற்றி வைத்திருக்கிற ஒரு கொள்கலன். காற்றுக்கு ஒவ்வொரு திசைக்கு ஒரு பெயர் வைத்தவன் தமிழன். இது எந்த மொழியிலும் இல்லை, எந்த நாட்டிலும் இல்லை என்று தெருவில் பறையறைப்பான். பறையடித்து மத யானை தண்ணீருக்கு வருகிறது, ஒதுங்கிக் கொள்ளுங்கள். மத யானை தண்ணீர் குடிக்க ஆற்றுக்கு வருகிறது, ஒதுங்கிக் கொள்ளுங்கள். தமிழ்ச்சங்கத்தின் கூடுகிற மக்களின் சராசரி வயது இருபத்தைந்து முதல் முப்பதாக இருக்கிற போதுதான் Tamil வளர்கிறது என்று அர்த்தம். thirukural பக்கம் வா. thirukural என்பது தீண்டத்தகாத இலக்கியம் அல்ல. thirukural என்பது புரியாத புதிர் அல்ல. அது ஒன்றும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அல்ல. அறத்துப்பாலிலும் பொருட்பாலிலும் திருவள்ளுவன் தத்துவ மேதைதான். காமத்துப்பாலில் அவனை போல ஒரு குசும்பன் எவனும் கிடையாது. தை திருநாள் வாழ்த்து, பொங்கல் வாழ்த்து, ஏறு தழுவுதல் என்ற ஈராயிரம் ஆண்டு கலாச்சாரத்தை இன்னும் நாங்கள் விட்டுவிட மாட்டோம். நாங்கள் அணைந்த மாட்டின் திமிலை விட்டு விடுவோம், ஆனால் தமிழ் என்ற திமிரை விட்டுவிட மாட்டோம் என்று தமிழன் இன்று வரைக்கும் ஏறு தழுவுதல் என்ற பழைய கலாச்சாரத்தை கட்டி காத்து வருகிறான் வாழ்க்கையில். இந்த தமிழ்ச்சங்கத்தை நிறுவியதற்காக தமிழ்ச்சங்க நிர்வாகிகளுக்கும் ஏவா வேலு அவர்களுக்கும் என் பாராட்டுக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் தெரியுமா தமிழ்ச்சங்கம் தேவை? தமிழ்ச்சங்கம் என்பது என்ன? தமிழ்ச்சங்கம் என்பது ஒரு அதிகார அமைப்பா? தமிழ்ச்சங்கம் என்பது ஒரு பதவிக்கான அமைப்பா? தமிழ்ச்சங்கம் என்பது வாக்குகளை சேகரிக்கிற அமைப்பா? இல்லை தோழர்களே, பாரம்பரியத்தை நினைவூட்டுகிற அமைப்பு, நம்முடைய கலாச்சாரத்தை புதுப்பித்துக் கொள்கிற அமைப்பு, Tamil இலக்கியத்தை மீண்டும் மீண்டும் உயிர்ப்பித்துக் கொள்ளுகிற அமைப்பு ஒரு Thamizh சங்கம். இதில் அரசியல் இல்லை, இதில் மதம் இல்லை, இதில் ஜாதி இல்லை, இதில் வெஸ்டர்ட் இன்ட்ரெஸ்ட் என்று சொல்லக்கூடிய தனிப்பட்ட அபிலாஷைகள் எதுவும் இதில் இல்லை. இதில் இருப்பதெல்லாம் மொழி, இனம். மொழிக்கும் இனத்துக்கும் தான் இந்த அமைப்பு என்று அவர் திட்டவட்டமாக தீர்மானித்திருக்கிறார். Thamizh சங்கத்தை நோக்கி திரள் திரளாக, வெள்ளம் வெள்ளமாக ஏன் இத்தனை பேர் வந்திருக்கிறீர்கள்? உங்களுக்கு தெரியும், Tamil ஓர் இளைப்பாறும் கருவி, Tamil ஒரு ஆலமரத்து நிழல், Tamil சட்டைக்குள் புகுந்து சடுகுடுபாடும் தென்றல், Tamil கோடையில் நம் தலையின் மீது தூவிவிட்டு போகிற பன்னீர் மேகம், இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். தமிழ்தான் தாகத்துக்கு தண்ணீர், பசிக்கு விருந்து என்று உங்களுக்கு தெரியும். திருவண்ணாமலை காட்டுகிற இந்த மத நல்லிணக்கத்தை தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா பின்பற்ற வேண்டும். தமிழ்நாட்டுக்கு வழிகாட்டி திருவண்ணாமலையில் இன்று நிகழ்ந்த இந்த நிகழ்வு, இந்தியாவுக்கு வழிகாட்டி திருவண்ணாமலையில் நிகழ்ந்த இந்த நிகழ்வு. நீங்கள் வாரியாரை குறைத்து மதிப்பிட வேண்டாம் தோழர்களே. வாரியார் ஒரு நேர்மையான தமிழறிஞர். அந்த நேர்மைக்கு ஓர் எடுத்துக்காட்டு சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். வாரியார் கேட்டார், எழுந்திரு. கூட்டத்தில் உள்ள எழுந்தான். நீ ராமனை எப்படி சொல்லுகிறாய்? ராமச்சந்திரன் என்று சொல்லுகிறாய். ராமச்சந்திரன் என்று ராமனை சொல்லலாமா? நுட்ப மிக நுட்பமான கேள்வியும் நுட்பமான பதிலும். இந்த சபை கலைந்து செல்கிற போது அசை போட்டு செல்ல வேண்டிய ஒரு கருத்தும் இப்போது நான் சொல்லக்கூடிய கருத்து. இது வாரியார் இந்த மண்ணுக்கு சொன்ன ஒரு Tamil விடுகதை என்று நான் சொல்லுவேன். ராமன் பிறந்த குலம் என்ன? ராமன் பிறந்த குலம் ரகுவம்சம். ரகு என்றால் என்ன? சூரியன். சூரிய வம்சத்திலே பிறந்தவன் ராமச்சந்திரன் என்று அழைக்கப்படுவது சரியா? அவன் ராம சூரியன் என்றுதானே அழைக்கப்பட்டிருக்க வேண்டும். ராம சூரியன் என்று அழைக்கப்படாமல் ராமச்சந்திரன் என்று அழைக்கப்படுவது ஏன்? வாரியார் சபையை பார்த்து கேட்ட கேள்வி. இந்த சபை எப்படி இருந்து தெரியுமா என்று அவர் கேள்வி கேட்ட போது, இதோ திருவண்ணாமலையின் இந்த திருச்சபை எப்படி மௌனமாக இருக்கிறதோ அப்படியே இருந்தது. வாரியாரே பதில் சொன்னார். கேள்வியும் நானே, பதிலும் நானே. ரகு வம்சத்தில் பிறந்த ராமன் ராம சூரியன் என்று அழைக்கப்படாமல் ராமச்சந்திரன் என்று அழைக்கப்பட்டது ஏன் தெரியுமா தோழர்களே?
ஒரு குற்றமும் செய்யாத ராமன், சத்தியத்திற்கு கட்டுப்பட்ட ராமன், அறத்தின் வழிவந்த ராமன் மறைந்து நின்று அம்பு எய்து வாலியை கொன்று ஒரு குற்றம் களங்கம் என்று ஒன்றை தேடிக்கொண்டதனால் அவன் ராமச்சந்திரன் என்று அழைக்கப்பட்டான். சூரியன் என்றால் சூரியனுக்கு களங்கமில்லை, சந்திரனுக்கு களங்கம் உண்டு. அதனால் தான் ராமன் சூரியன் என்று அழைக்கப்படாமல் ராமச்சந்திரன் என்று அழைக்கப்பட்டான். இப்படிப்பட்ட பகுத்தறிவு பேசிய, இப்படிப்பட்ட நேர்மையான கருத்து சொல்லிய ஒரு ஆன்மீகவாதியின் பெயரால் நீங்கள் விருது வழங்கியதும் அந்த பெருமகன் அதை பெற்றுக்கொண்டதும் இந்த மண்ணுக்கு கிடைத்த வரம் என்று நினைக்கிறேன். நண்பர்களே, ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் உங்களுக்கு. தமிழ்ச்சங்கம், தமிழ்ச்சங்கத்துக்கு நான் சில யோஜனைகள் கொண்டு வந்திருக்கிறேன். என் கருத்துக்கள் சிலவற்றை சொல்ல வந்திருக்கிறேன். தமிழ்ச்சங்கம் என்பது அதிகார மையம் அல்ல. தமிழ்ச்சங்கம் என்பது உதவி செய்வதற்கும் பதவி பெறுவதற்குமான ஊடுவழி அல்ல. தமிழ்ச்சங்கம் என்பது கேள்வி கேட்க வேண்டும், சில விவாதங்களை ஏற்படுத்த வேண்டும், சில பழைய கருத்துக்களை பரிசீலிக்க வேண்டும். இந்த இந்த சபைக்கு சராசரி வயது என்ன என்று கணக்கு பார்க்க வேண்டும். இந்த சபையின் சராசரி வயது நான் நாற்பது என்று மதிப்பிடுகிறேன். இந்த சபையின் சராசரி வயது நாற்பது, கூட்டி கணக்கு கழித்து பார்த்தால். ஆனால் தமிழ்ச்சங்கத்தின் கூடுகிற மக்களின் சராசரி வயது இருபத்தைந்து முதல் முப்பதாக இருக்கிற போதுதான் தமிழ் வளர்கிறது என்று அர்த்தம், தமிழ் சங்கம் வளர்கிறது என்று அர்த்தம், புதிய தலைமுறை தமிழ் சங்கத்துக்குள்ளே புகுகிறது என்று அர்த்தம். புதிய கேள்விகளை கேளுங்கள், பழைய பொருள்களை மாற்றிக் கொடுங்கள், கூறியது கூறல் என்பதை ஒழித்து கட்டுங்கள். போக்கத்தவனுக்கு போலீஸ் வேலை, வக்கத்தவனுக்கு வாத்தியார் வேலை. எத்தனை நாளாக சொல்லப்பட்டு கொண்டிருக்கிற பழமொழி சரியா? தமிழ்ச்சங்கத்தில் கேள்வி கேளுங்கள், தமிழ்ச்சங்கத்தில் வந்திருக்கிற மாணவர்களை எழுப்புங்கள், இளம்பெண்களை எழுந்து கேள்வி கேட்க கேளுங்கள். அம்மா, இந்த கருத்து சரியா? போக்கத்தவனுக்கு போலீஸ் வேலை, வக்கத்தவனுக்கு வாத்தியார் வேலை, இது சரியா? இத்தனை நாள் சொல்லிக் கொண்டிருக்கிறோமே, தாத்தன் சொல்லி, தாத்தனுக்கு தாத்தன் சொல்லி, தந்தை சொல்லி, மகன் சொல்லி, பேரன் சொல்லிக் கொண்டு போக்கத்தவனா போலீஸ்காரன், வக்கத்தவனா வாத்திய வாத்தியார், வக்கத்தவனுக்கா வாத்தியார் வேலை அல்ல. இந்த பொருள் இதையில் சிதைந்திருக்கிறது, சிதைந்த பொருளை மீட்டுக் கொடுங்கள். ஒரு திருடன் எப்படியெல்லாம் போவான், எப்படியெல்லாம் போக்கு காட்டுவான், போக்கு காட்டுகிறவனை எப்படி போக்கு தெரிந்து அவனை பிடித்து குற்றவாளியாக கூண்டில் நிறுத்த வேண்டும் என்ற திருடனின் போக்கு கற்றவனுக்கு போலீஸ் வேலை.
வக்கத்தவனுக்கல்ல வாத்தியார் வேலை. thirukural ஐ எப்படி சொல்லுவது, திருவாசகத்தை எப்படி சொல்லுவது, திருப்புகழை எப்படி உச்சரிப்பது, கா சீவக சிந்தாமணியை எப்படி சொல்லிக் கொடுப்பது, சிலப்பதிகாரத்தின் ஒலி என்ன, வெண்பாவுக்கு என்ன ஓசை, அகவலுக்கு என்ன ஓசை, வஞ்சிப்பாவுக்கு என்ன ஓசை, கலிப்பாவுக்கு என்ன ஓசை என்ற வாக்கு கற்றவனுக்கு வாத்தியார் வேலை. போக்கு கற்றவனுக்கு போலீஸ், வாக்கு கற்றவனுக்கு வாத்தியார் வேலை. தமிழ்ச்சங்கம் இப்படி ஒரு தீக்குச்சியை அப்படி கொளுத்தி எரிய வேண்டும். ஒரு தீக்குச்சியை கொளுத்தி சில சூரியர்களை, சில விளக்குகளை ஏற்றி வைக்க வேண்டும். பெண் புத்தி பின் புத்தி. தாய்மார்கள் கோபித்துக் கொள்ளக்கூடாது. தாய்மார்கள் எண்ணிக்கையில் குறைவாகத்தான் வந்திருக்கிறீர்கள். அடுத்த தமிழ்ச்சங்கத்தில் நானோ என்னை போன்ற ஒரு கவிஞனோ இங்கு வந்திருக்கிற போது தமிழ்ச்சங்கத்தில் முப்பது விழுக்காடு எங்கள் தங்க தாய்மார்கள் வந்திருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். tamil கேட்கிற கூட்டம், இளம்பெண்களின் திருக்கூட்டம், தாய்மார்களின் கூட்டம் இந்த தமிழ்ச்சங்கத்தில் நிறைந்திருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். பெண் புத்தி பின் புத்தி அல்ல. இப்படி சொல்லியே பெண்ணை நீங்கள் அழுத்தி வைத்து விட்டீர்கள். பெரியார் பிறந்த மண், மகாகவி பாரதி பிறந்த மண், பாரதிதாசன் பிறந்த மண். இந்த மண்ணில் இன்னும் இந்த பிற்போக்கு தரங்களுக்கு வேலை இல்லை. தமிழ்ச்சங்கத்தின் வேலை நம்முடைய முன்னோர்கள் கொடுத்து வைத்த வேலைகளை எல்லாம் முன்னெடுத்து செல்வது. பெண் புத்தி பின் புத்தி அல்ல. எப்படி தெரியுமா? பின்னால் வருவதை உணர்ந்து சொல்லக்கூடிய புத்தி பின் புத்தி. பின்புத்தி என்றால் பின்னால் வருவதை முன்கூட்டியே உணர்ந்து சொல்லக்கூடிய புத்தி. இப்படி சொல்லித்தான் நம்முடைய பெண்மையை நீங்கள் வளர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் விவாதத்தை ஏற்படுத்துங்கள், புதிய செய்திகளை சொல்லிக் கொடுங்கள். tamil என்பது வேறொன்றுமல்ல, சொல் என்பது அறிவு என்று புரிந்து கொள்ளுங்கள். சொல் என்பது என்ன தெரியுமா? என்னை பொறுத்தவரை அறிவை ஊற்றி வைத்திருக்கிற பாத்திரத்துக்கு சொல் என்று பெயர். பாலை ஊற்றி வைத்திருக்கிற பாத்திரம், தண்ணீரை ஊற்றி வைத்திருக்கிற பாத்திரம், திரவத்தை ஊற்றி வைத்திருக்கிற பாத்திரம் பார்த்திருப்பீர்கள். அறிவை ஊற்றி வைத்திருக்கிற பாத்திரத்தை பார்த்திருக்கிறீர்களா? அதுதான் சொல். சொல் என்பது ஈராயிரம் ஆண்டுகளாக, ஐயாயிரம் ஆண்டுகளாக எங்கள் புலவன், எங்கள் பாவலன், எங்கள் அறிஞர், எங்கள் இலக்கண ஆசான், ஏன் எங்கள் பாமரன், எங்கள் தொழிலாளி, எங்கள் தாய், என் பாட்டி, என் அம்மத்தா, என் அப்பத்தா, இவர்களெல்லாம் இந்த சொல்லுக்குள் ஊற்றி வைத்திருக்க அறிவைத்தான் நீங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். சொல் என்பது அறிவு.
இரவு என்று சொன்னவுடன் ஒரு கருப்பு படலம் வந்துவிட்டு போகிறது. அந்த சொல் காட்டுகிற அறிவு. பகல் என்று சொன்னவுடன் ஒரு வெளிச்ச படலம் வந்துவிட்டு போகிறது. பகல் என்பது அறிவை ஊற்றி வைத்திருக்கிற ஒரு கொள்கலன், அவ்வளவுதான். இப்படி நீங்கள் புரிந்து கொண்டால்தான் சரி. தமிழன் ரொம்ப அழகா சொன்னான், வாழ்வை ரெண்டாக பிரித்தவன் தமிழன். அழகாக சொன்னீங்க. மூன்றாக மொழியை பிரித்தான், காற்றை எட்டாக பிரித்தான் என்று சொன்னார் அமைச்சர். பிறகுதான் நான்காக பிரித்தார் என்று அழகுக்கு வந்தார். எட்டு என்பது திசை. காற்றுக்கு நான்கு பெயர் வைத்தவன் தமிழன். வடக்கே இருந்து வருவது வாடை, தெற்கே இருந்து வருவது தென்றல், கிழக்கே இருந்து வருவது கொண்டல், மேற்கே இருந்து வருவது கோடை. தெருவில் பறையறைப்பான். பறையடித்து மத யானை தண்ணீருக்கு வருகிறது, ஒதுங்கிக் கொள்ளுங்கள். மத யானை தண்ணீர் குடிக்க ஆற்றுக்கு வருகிறது, ஒதுங்கிக் கொள்ளுங்கள். இப்படி பறை அடிவிப்பான். இத பார்த்தா ஒரு புலவன், எப்பா எங்க தமிழ் புலவன் என்ன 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 கற்பனைங்க இவனுக்கு, எவனுங்க இப்படிப்பட்ட தமிழ் புலவன் வம்சத்திலே நம்ம வந்திருக்கிறோம். ஏவா வேலு அவர்கள் என்னை புகழ்ந்து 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 பாராட்டுகிறார். எனக்கு அப்படியே கூச்சமா கூட இருந்தது. இப்படியெல்லாம் தெரிந்தால் நம் காதலிகளை எல்லாம் வர சொல்லி இருக்கலாமே, இப்படியெல்லாம் கூட நினைச்சேன். அவ்வளவு புகழ்ந்தார். ஐயா, இந்த சாதாரண வைரமுத்துவுக்கே இவ்வளவு கிரீடம் வைக்கிறீர்களே, எங்கள் சங்க புலவனுக்கு நீங்கள் மாணிக்கத்தை அல்லவா கொட்டி கொடுக்க வேண்டும். அவன் சொல்றான், இந்த பெண் இந்த அழகின் மதர்ப்பு உள்ளவள், பெண்மையின் வீரியம் கொண்டவள், இளமையை திணறடிக்கிறவள். அவள் வீதி வழியா தண்ணி போக்க போறா, ஆத்துக்கு தண்ணி பிடிக்க போறா. அப்ப ரெண்டு நாலஞ்சு பேர் மயங்கி விழுந்துட்டான். இப்போ யாரு மேல தப்புன்னு ஆரம்பிக்கிறான் கவிஞன். பெண்ணே உன் மீது தப்பில்லை. இப்படி ஆரம்பிக்குது கவிதை. பெண்ணே உன் மீது தப்பில்லை, உன்னை புறங்கடையில் வெளியே போ, தண்ணீர் கொண்டு வா என்று வீட்டை விட்டு அனுப்பினார்களே, உன் அழகின் ஆபத்தை அறியாத பெற்றோர்கள், அவர்கள் மீதும் தவறில்லை, நீயும் தவறில்லை, நின்னை புறங்கடை போதரவிட்ட நுமரும் தவறிலர். உங்க அப்பா அம்மா மேலேயும் தப்பு இல்ல. யார் மேல தெரியுமா தப்பு? மத யானை தண்ணீர் குடிக்க வருகிறது, எல்லோரும் ஒதுங்கிக் கொள்ளுங்கள் என்று பறை அறிவிப்பானே அரசன், அவன் உனக்கு பறை அறிவிக்காமல் விட்டு விட்டானே, அவன் மீது தப்பு. பா, நீயும் தவறிலை, நின்னை புறங்கடை போதரவிட்ட நுமரும் தவறிலர். நிறையழி கொல்யானை நீர்க்கு விட்டாங்கு பறையறைந்து அல்லது செல்லற்க என்ன இறையே தவறுடையான்.
தட்டுங்கப்பா கைய. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதிய புலவனின் கல்லறைக்குள் புகுந்து இந்த கரவொலி அவன் செவிகளில் நுழைந்து அவன் தமிழை கொண்டாடட்டும். இது வேணும். எப்படிங்க? இதாங்க தமிழ். அன்றைக்கு இருந்த அரசனின் வாள் எங்கே தெரியவில்லை, அவன் கிரீடம் எங்கே தெரியவில்லை, அவனுடைய செல்வம் எங்கே தெரியவில்லை, பூட்டி வைத்த பொன் தெரியவில்லை, அவன் அரசிமார்கள் தெரியவில்லை, அவன் சேர்த்து வைத்த ஆபரணங்கள் தெரியவில்லை. ஆனால் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு புலவன் பாடிய சொல் மட்டும் காலம் கடந்து வந்து எங்க தமிழன் கைதட்டுவதற்கு காரணமாக இருக்கிறது. இங்கு ஒரு தமிழன் விசிலடித்தானே, அவனுக்கு என் ஆயிரம் கைதட்டுகளை நான் அர்ப்பணிக்கிறேன். இதுதான் தமிழ். இது வேணும். இந்த தமிழை உணராவிட்டால் தமிழ் தன் அடையாளத்தை இழந்துவிடும், தமிழன் தன் பெருமிதத்தை இழந்து விடுவான், தமிழன் தன் வீரியத்தை இழந்து விடுவான். திருவள்ளுவனை நீங்க என்ன நினைக்கிறீங்க? மிகப்பெரிய அறிவாளி என்று நினைக்கிறீர்கள். அப்படித்தான், அறிவாளி தான். மிகப்பெரிய ஞானவேந்தன், ஞானவேந்தன் தான். மிகப்பெரிய தத்துவ மேதை, தத்துவ மேதை தான். அறத்துப்பாலிலும் பொருட்பாலிலும் திருவள்ளுவன் தத்துவ மேதைதான். காமத்துப்பாலில் அவனை போல ஒரு குசும்பன் எவனும் கிடையாது. வள்ளுவர் எழுதுறாரு, அதோ போராளே அந்த பொண்ணு, யாரவ? பதினெட்டு வயசு பொண்ணு, ரொம்ப ஒரு கனத்த, அதாவது அவள் கண்கள் குவளைப்பூ, காது வள்ளைப்பூ, மூக்கு எட்பூ, அவ தனங்கள் தாமரைப்பூ, விரல்கள் காந்தள் பூ, கழுத்து சங்கு புஷ்பம். இப்படிப்பட்ட அழகோடு ஒரு பெண் போகிறாளே, இவன் நாளைக்கு இருக்க மாட்டான். என்ன சொல்றீங்க? இவ்வளவு அழகி, பதினெட்டு வயது வாலிப பெண், இருதயம் இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமா துணு துணு துடிச்சுக்கிட்டு இருக்கு, ஏன் நாளைக்கு இருக்க மாட்டா? அவள் அனிச்ச பூவை சூடி கொண்டிருக்கிறாள், அதனால் இறந்து விடுவாள். ஏன் அனிச்ச பூ மென்மையான பூவாச்சே? மோப்பக்குழையும் அனிச்சம், முகந்திரிந்து நோக்கக் குழையும் விருந்து. நீங்க தானே சொல்லியிருக்கீங்க. அவ்வளவு மென்மையான பூவை அவள் அணிந்து கொண்டிருந்தால் அவள் இறந்து விடுவாளா? அனிச்ச பூவை சூடியிருந்தால் இறந்திருக்க மாட்டாள். அனிச்ச பூவை காம்பை கிள்ளாமல் சூடியிருக்கிறாள். காம்பின் எடை தாங்காமல் இடை முறிய போகிறது, இறந்து விட போகிறாள்.
அனிச்ச பூ கால் களையாள் பெய்தாள், நுசுப்பிற்கு நல்ல படாபறை. அவள் வீட்டில் நாளைக்கு நல்ல பறை ஒலிக்கப் போவதில்லை, சாவு பறை ஒலிக்கப் போகிறது. அனிச்ச பூவை காம்பை களையாமல் அணிந்து கொண்டாள் பாவி மகள். திருவள்ளுவன் எவ்வளவு பெரிய குசும்பர் என்று தெரிகிறதா? இந்த திருக்குறளுக்குத்தான் தோழர்களை உரை எழுதி கொண்டிருக்கிறேன். என் தமிழாசான் தருமர், மணக்குடவர், தாமத்தர், நச்சர், பரிதி, பரிமேலழகர், திருமலையர், மல்லர், பரிப்பெருமாள், காலிங்கர், வள்ளுவர் நூற்கு எல்லை உரை செய்தார் இவர் என்பது பத்து பேர் கொண்ட உரையாசிரியர்கள். அதற்கு பிறகு பாவேந்தர் பாரதிதாசன், புலவர் குழந்தை, ஏன் அதற்கு பிறகு டாக்டர் மூவா, இன்னும் இன்னும் டாக்டர் கலைஞர், நாவலர் நெடுஞ்செழியன். எழுதாத ஆட்கள் இல்லை, எழுதிக்கொண்டே இருக்கிறார்கள். இது என் பங்குக்கு நான், இது என் பங்குக்கு அல்ல. நண்பர்களே, நான் எழுதப் போவது பதினெட்டு வயது வாலிபனுக்கு, பதினெட்டு வயது இளம்பெண்ணுக்கு. வா மகளே நீ வா, thirukural பக்கம் வா, வா மகனே நீ வா, thirukural பக்கம் வா. thirukural என்பது தீண்டத்தகாத இலக்கியம் அல்ல. thirukural என்பது புரியாத புதிர் அல்ல. அது ஒன்றும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அல்ல, அது கவிதை. வா, வந்து படி, உனக்குள் எடுத்துக்கொள். நீ தமிழச்சி என்றால் திருக்குறளை நூறு சொல், நீ தமிழன் என்றால் திருக்குறளில் நூறு சொல். பொருள் புரிந்து கொள். பொருள் புரிந்து கொண்டு மேனேஜ்மெண்ட் தேறி வேண்டுமா? இருக்கிறது. தூங்குக, தூங்கி செயற்பால, தூங்கற்க தூங்காது செய்யும் வினை. இதை விட என்ன மேனேஜ்மெண்ட் தியரி எல்லாம் இருக்கிறது. கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த விடத்து, இதை விட என்ன இருக்கிறது? வெள்ளத்தனைய மலநீட்டம், மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு, இதை விட என்ன இருக்கிறது? உன் மோட்டிவேஷன், உன்னுடைய வாழ்வியல், உன்னுடைய மேலாண்மை, நேர மேலாண்மை, எல்லாவற்றுக்கும் thirukural இருக்கிறது. இதை பதினெட்டு வயது இளைஞனுக்கும் யுவதிக்கும் கொண்டு போய் சேர்க்கத்தான் நான் திருக்குறளுக்கு உரை எழுதுகிறேன். இந்த திருக்கூட்டம் என்னை வாழ்த்தி வரவேற்று எனக்கு அன்பு செலுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் அத்தனை பேருக்கும் என் வணக்கம். நண்பர்களே, நிறைவாக ஒரு செய்தி சொல்ல வேண்டும் என்று நிறைவாக நிறைவாக ஒரு செய்தி சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஒரு செய்தி.
ஒரு முக்கியமான செய்தியை சொல்ல வேண்டும். நீங்கள் கூட்டம் முடிந்து விட்டது என்று நீங்கள் மெல்ல எழுவதை பார்த்தவுடன் நான் கொஞ்சம் தயங்கி விட்டேன். அமைச்சருடைய ஆணைக்கு பிறகு என் பொதுப்பணியை நான் தொடங்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். பொதுப்பணித்துறை அமைச்சரே ஆணையிட்ட பிறகு நான் என் Tamil பணியை நிறுத்த முடியுமா தோழர்களே? சின்ன சின்ன கேள்வி கேளுங்கள். ஒரு ஒரு சுவையான செய்தி. ஒட்டக்கூத்தன் எந்த கேள்வி கேட்டாலும் அவனிடமிருந்து எந்த புலவனும் தப்பிக்க முடியாது. ஒட்டக்கூத்தன் யார் என்றால் அந்த காலத்து சுப்புடு. அவன் கேட்ட கேள்விக்கு சரியாக பதில் சொல்லவில்லை என்றால் காதுகளை அறுத்து விடுவான், ஒரு காதை அறுத்து விடுவான். அப்படிப்பட்டவன் நளவெண்பாவை அரங்கேற்றி கொண்டிருக்கிறான் புகழேந்தி. சோழ மன்னனுடைய திருச்சபையில் புகழேந்தி நளவெண்பாவை அரங்கேற்றி கொண்டிருக்கிறான். ஒட்டக்கூத்தன் அமர்ந்திருக்கிறான். அப்போ ஒரு ஒரு வெண்பா பாடுறான். மல்லிகையே வெண்சங்கா வண்டூத வந்ததே பொன்னந்தி மாலை பொழுது என்று வெண்பா முடிகிறது. என்ன இதுக்கு என்ன பொருள் என்றால், மாலை பொழுது வருகிறது, மாலை பொழுது வருகிறது. எப்போதென்றால் மல்லிகை பூக்களில் வண்டுகள் தேனெடுத்துக் கொண்டிருக்கிற பொழுது பொன்னந்தி மாலை பொழுது வந்தது என்பது பொருள். இது என்ன சொல்றான்? மல்லிகை பூக்களை சங்குகளாக கொண்டு வண்டுகள் ஊதிக்கொண்டிருந்த போது பொன்னந்தி மாலை பொழுது வந்தது. மல்லிகை பூவில வண்டு தேனெடுக்கிறது. இதை புலவன் எப்படி பார்க்கிறான்? மல்லிகை பூ என்ற சங்கை ஊதுகிறது வண்டு. அந்த வண்டு சத்த அந்த வண்டின் சங்கொலி கேட்டு மாலை பொழுது வருகிறது என்று சொன்னான். எல்லோரும் கைதட்டினார்கள். எழுந்தான் ஒட்டக்கூத்தன், உன் பாட்டிலே பொருட்பிழை இருக்கிறதுன்னா. என்ன பொருட்பிழை? வன் மல்லிகை பூவில் தேனெடுக்கிற வண்டுகளை நீ என்ன சொன்னாய்? மல்லிகை பூவை சங்குகளாக கொண்டு வண்டுகள் ஊதுகின்ற நேரம் என்று சொன்னாய். வண்டு ஊதுகிறவன் எப்படி ஊதுவான்? சங்கின் பின்புறத்திலிருந்துதான் ஊதுவான். மல்லிகை பூவுல வண்டு எங்க தேனெடுக்கிறது? மேலிருந்து தேனெடுக்கிறது. ஆனா மல்லிகை பூவை மேலிருந்து தேனெடுத்தால் அது சத்தம் வருது. ஆனால் சங்குக்கு ஊமை சரியில்லையே. சங்கை பின்புறத்தில் ஊதினால்தான் சவுண்ட் வரும். மல்லிகை பூவை வண்டு மேலிருந்து ஊதுகிறது. இது எப்படி சங்குக்கு ஊமை ஆகும்? உன் பிழை, தப்பு.
எல்லாம் நினைத்தாங்க, சரி இன்றைக்கு புகழேந்திக்கு ஒரு காது இருக்காது என்று எல்லோரும் சபையில் முடிவெடுத்த பொழுது நளவெண்பா பாடிய புலவன் எழுந்தான். நான் ஒன்றும் தப்பாக எழுதவில்லை, சரியாகத்தான் எழுதியிருக்கிறேன். எப்படி? கள் குடிப்பவனுக்கு தலை எது கால் எது என்று தெரியுமா? இப்படித்தான் தோழர்களே இந்த காலங்காலமாக சர்ச்சை என்னையும் வந்து சேர்ந்தது. நான் ஒரு பாட்டு எழுதியிருந்தேன், ரவிவர்மன் எழுதாத கலையோ அப்படின்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டுல ஒரு காதலியை பார்த்தவன் சொல்றான், நான் உன்னை எப்படியெல்லாம் வைத்திருப்பேன், எப்படியெல்லாம் துய்த்திருப்பேன், உன்னை எப்படியெல்லாம் நான் வந்து கொஞ்சுவேன், குலவுவேன், வாழ்வின் இறுதி வரை நான் எப்படி உன் பக்கத்தில் பயணப்பட்டு வருவேன் என்பதையெல்லாம் சொல்லுகிறான். அதில் எழுதியிருந்த பூமாலையே உன்னை மணப்பேன், புதுச்சேலை கசங்காமல் அணைப்பேன் எழுதியிருந்தேன். அந்த பாட்டு ஜேசுதாஸ் பாடு, அவர் மதுர குரல், ஜேசுதாசுடைய குரல். அந்த பாட்டை கேட்கும் போது நான் ஒலிப்பதிவு கூடத்திலேயே அப்படியே கொஞ்ச நேரம் சாஞ்சிட்டேன். அவர் வந்து எழுப்புனார், என்னன்னு, என்ன இப்படி ஒரு குரல் வச்சு நீங்க மலையாள பூமியில பிறந்துட்டீங்களே, நீங்க தமிழ்நாட்டுல பிறந்திருக்க வேண்டாமா என்று ரொம்ப கொண்டாடிய பாட்டு. இந்த பாட்டு முடிந்தது, ஒளிப்பதிவாகி ரொம்ப ஹிட்டு, படம் ஃபெயிலியர், வசந்திங்கிற படம், படம் ஒரு வாரம் கூட ஓடல. இந்த பாட்டு கலந்து காதல் ஓவியம் மாதிரி, காதல் ஓவியம் நாங்க எதிர்பார்க்க மிகத்தான் மகத்தான தோல்வி. ஆனா பாட்டுக்கு அது எந்த தோல்வியும் இல்லை. இன்னும் மூணு தலைமுறை கழித்து கூட காதல் ஓவியம் பாட்டுக்கு உங்களை பாரி பலர் கைதட்டி கொண்டே இருப்பார்கள், அதுல மாற்றம் இல்லை. இந்த பாட்டு நான் அமெரிக்காவுக்கு போயிருக்கேன். அங்க ஒரு நண்பர் கேள்வி கேட்கிறாரு, உங்கள் பாட்டில் ஒரு பிழை இருக்கிறதுன்னாரு. என்னன்னு கேட்டேன். பூமாலையே ஒரு புது மணமகன் கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போறான், முதலிரவுக்கு கூட்டிட்டு போறான் பொண்ணை. முதலிரவுக்கு கூட்டிட்டு போயிட்டு அங்க பாடுறான், பூமாலையே உன்னை மணப்பேன், புதுச்சேலை கசங்காமல் அணைப்பேன். எங்க புதுச்சேலை கசங்காமல் அணைப்பதெல்லாம் ஒரு அணைப்பா? புதுச்சேலை கசங்காமல் அணைப்பதெல்லாம் அணைப்பா? இன்னொன்னு, அவளோடு இன்பம் துய்க்கிறவன் சேலை கசங்கும் என்றா சிந்தித்துக் கொண்டிருப்பான். சேலை கசங்குமே என்று நினைத்தால் அவன் காதலன் அல்ல, சலவை தொழிலாளி. சேலை கசங்கணும், பூக்கள் வந்து உதிரணும், பொட்டு அழியணும், இதெல்லாம் இருந்தா தானே முதலிரவு. பூமாலையே உன்னை மணப்பேன், புதுச்சேலை கசங்காமல் நினைப்பேன். நீங்க தப்பு செஞ்சிட்டீங்கன்னா, நான் சொன்னேன், நான் தப்பு பண்ணல தம்பி, உக்கார. அந்த நேரத்தில் புது புடவைக்கு விடுமுறை என்று அர்த்தம்.
விடுமுறை விடப்பட்ட சேலை எப்படி கசங்கும்? அது காலையில கசங்காத சேலையாவ கட்டி கொண்டு வெளியேறுவாள். நீ போ, இன்னும் உனக்கு திருமணம் ஆகவில்லை, அனுபவம் இல்லை, போ என்று சொல்லி அனுப்பினேன். மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே, Tamil கேட்க வந்த தோழர்களே, தங்கங்களே, அருணை தமிழ்ச்சங்கத்தின் நிர்வாகிகளே, என் ஆருயிர் சகோதரர் எல்லாருக்கும் வள்ளல் ஏவா வேலு அவர்களே, உங்கள் அனைவருக்கும் நன்றி. Tamil வாழ்க, தமிழர்கள் வெல்க, Tamizh சங்கம் வளர்க. எல்லோருக்கும் என் வணக்கம். புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வணக்கம், நன்றி.